Praise the Lord. JY Entertainment வியூவர்ஸ்க்கு முதலாவது என்னுடைய Good Friday வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு முன்பாக இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த ஏசப்பாவுக்கும் என் ஃப்ரெண்டு யுவன் சங்கருக்கும் நன்றி செலுத்துகிறேன். நம்ம ஒவ்வொரு ஸ்பெஷல் டேஸ்லேயும் நம்ம அந்த ஸ்பெஷல் டேக்கான காரணத்தையும் அது எதுக்கு செலிப்ரேட் பண்ணுறோம், அது எதற்கு என்ன காரணம்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு வரோம். அதுபோல் இந்த குட் ஃப்ரைடேக்கும் கூட நம்ம வந்துட்டு ஆண்டவருடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பாக வந்துட்டு இன்றைக்கி எதை குறித்து பார்க்கணும்னு சொன்னால், இன்னும் பலருக்கு தெரியாத விஷயம் என்னன்னு சொன்னால், இயேசு எப்படிப்பட்டவர், அவர் சில பேர் வந்து அவர் மனுஷன் நினைத்து கொண்டிருக்கிற காரியங்கள் அநேகம் இருக்குது. ஸோ அதை இன்றைக்கி அதை குறித்து நம்ம குட் ஃப்ரைடேல இன்றைக்கி தியானிக்க இருக்கோம். முதலாவது இந்த ஏசப்பா வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் வந்துட்டு எல்லாரும் சொல்கிற மாதிரி அவர் மனுஷன்தான் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவர் ஒரு அவதாரம் என்பதை வந்துட்டு நம்ம மறந்து விட்டு போகிறோம். ஏன்னு சொன்னால், எல்லா சமயங்களையும் நீங்கள் பார்க்கும்போது அவதாரம் கடவுள் எடுக்கிறதை ஒற்றுக்கொள்கிற நம்ம ஆண்டவரை மட்டும் ஏசப்பா வந்துட்டு அவதாரம் நமக்காக வந்துட்டு மாம்சரூபம் எடுத்திருக்கிறான்றதை வந்து சிலர் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாங்க. அதற்காக நம்ம இன்னைக்கு அவர் எடுத்த காரணங்கள் எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். அதில் பைபிள் இருந்தே வசனங்களை குறித்து பார்க்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால், பைபிளில் ரெண்டு பாகமாக பிரிப்பாங்க, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு சொல்லி. இதுலேயும் கூட சிலர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது தனித்தனியாக இருக்கிறதுன்னு சொல்லி ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் என்ன காரணம் அப்படின்னா, பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் புதிய ஏற்பாட்டில் நிறைவேறாத காரியம். ஸோ பழைய ஏற்பாட்டில் வந்துட்டு முன்னாடியே இயேசுவை பற்றி சொல்லியிருக்கிறாங்க ஒரு இடத்துல, ஒரு அதிகாரத்தில். ஏசாயா 53 அதிகாரத்தில் அந்த சாப்டர்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏசப்பா குறித்து அங்கே முன்னாடியே சொல்லப்பட்ட காரியம், அந்த ஜனங்களுக்கு அவர் எப்படி வரப்போகிறார் என்பதை குறித்து சொல்லப்பட்டது. ஸோ அந்த காரியங்களை வந்துட்டு இன்னைக்கு அந்த வசனத்து மூலமாக நான் சொல்லியிருக்கிறேன். முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஏசாயா 53 அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அதில் வசனங்கள் இருக்கு. அதில் முதல் வசனம் பார்த்தீங்கன்னா, எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார், கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது அப்படின்ற ஒரு வசனம் இருக்கிறது. எதுக்கு இந்த வசனம் குறித்து நம்ம பார்க்கும்போது, எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? விசுவாசம் என்பது பைபிளில் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது காணப்படாத நிச்சயமாக இருக்குன்னு சொல்லப்படுகிறது. அப்போது அது விசுவாசன்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உலகத்துக்கு அப்பாற்பட்டதை நம்பிக்கையை கொண்டது. இந்த எங்கள் மூலமாக சொல்லப்பட்டதை விசுவாசத்துக்குன்னு யார் சொல்லி இன்னைக்கு ஏசாயா ஆவியானவர் மூலமாக எழுதுகிறார். பார்க்கும் பொழுது அப்போது இன்னைக்கு கூட ஜனங்க இயேசுவை பற்றி சொல்லும்போது, நீங்கள் வந்துட்டு ஆண்டவர் உங்களுக்கு இப்படி செய்வார், இதெல்லாம் நடந்திருக்கு, இப்படி இருக்குன்னு சொல்லும்போது யார் விசுவாசிப்பாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான். விசுவாசித்த நாங்கள் இன்னைக்கு அவருக்கு அவருடைய அந்த அன்பையும் வல்லமையும் உணர்ந்து நிற்கிறோம். நீங்களும் அதை உணருன்னு சொல்லி தான் அதை நாங்கள் சொல்ல வருகிறோம். அப்படித்தான் நான் வந்து அந்த வசனங்களே ஆரம்பிக்குது. ஏன்னா இந்த சிலுவை பாடு இதெல்லாம் வந்துட்டு மனுஷர்கள் எந்த பார்வையில் பார்ப்பாங்கன்னு சொல்லி அன்றே அந்த பைபிளில் வார்த்தை எழுதப்பட்டிருக்கு. அதுக்கு தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு கீழே அவருடைய ரூபத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் வசனத்துலலாம் அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை, அவரை பார்க்கும்போது நம்ம அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாத இருந்தது அப்படி சொல்லி இங்கே ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. இதெல்லாம் எதற்குன்னு சொன்னீங்க சொன்னால் நம்ம அவர் வந்துட்டு அவருடைய மாம்சத்தை குறித்து சொல்லப்படுகிறதோ அழகு அந்த மாதிரி காரியத்தை இல்லாமல் அது இன்னும் ஆழமாக பார்க்கும் பொழுது அந்த சிலுவையில் அவர் நமக்கு பட்ட காயங்கள்னால அவருடைய முகரூபம் நம்ம பார்க்கக்கூடாத அளவுக்கு அவ்வளவு விகாரமாக இருந்ததை குறித்து அங்கே சொல்லப்படுகிறது. மூணாம் வசனத்தில் அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடனுத்தருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம். இன்னைக்குன்னு கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்துவ விசுவாசிக்கிற ஆண்டவருடைய ஜனங்கள் கூட இன்றைக்கும் இதே நிலைமையில இருக்கிறோம். அவர் அந்த அந்த சிலுவை காட்சியில் வந்துட்டு அந்த சிலுவை நேரத்தில் நமக்காகத்தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இதெல்லாம் அசட்டை பண்ணப்பட்டு புறக்கணிக்கப்பட்டவராக இருந்தார். காரணம், நாம் செய்த பாவங்கள் வந்து அவர் மேலே விழுந்ததுனால அந்த அவமானம் எல்லாத்தையும் அவர் தன்மையில் ஏற்றுக்கொண்டனால மொத்த உலகத்தின் அவமான பாவத்தின் வழி சாப வழிகள் எல்லாத்தையும் அவமானம் ஏற்றுக்கொண்டனால அந்த பாடுகளை அனுபவித்தார். ஆனால் நம்ம எப்படி எண்ணுகிறோம்னு சொல்லி வசனம் சொல்லுதுன்னா, அவருக்கு முன்பாக நம்முடைய முகத்தை மறைச்சுக்கிட்டோமா, அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தால் அவர் எண்ணாமற் போனோம். இன்னைக்கு கூட பல ஜனங்கள் இந்த உலகத்திற்கு எல்லா ஜனங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்டவர் குறித்து ஒரு சிலுவையினால் இருக்கிற ரட்சிப்பை குறித்து சொல்லும் பொழுது அதை எண்ணாமல் போவாங்க. அதை சிலர் வந்துட்டு யார் அதை வந்து எண்ணுவார்கள் என்று சொன்னால் ரட்சிப்பை விரும்புகிறவங்க, பரிசுத்தத்தை விரும்புகிறவங்க தான். இது எல்லாருக்கும் ஆனது, கிறிஸ்துவர்களுக்கும் கிறிஸ்துவ அல்லாதவர்களுக்கும் கூட பொருந்தும் இது. ஸோ அப்படிப்பட்ட அன்பின் காரியத்தை சொல்லப்படுது. அது கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலாம் வசனத்தில் மெய்யாக அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். இதுவும் கூட நம்ம ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் நம்முடைய பாடுகள் துக்கங்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டனால தான் அந்த நிலைமை அவருக்கு இருந்துச்சு. ஆனால் நம்ம என்ன நினைத்தோம் சொல்லப்படுகிறதுனா, நாமும் அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். அவர் தேவனால் அடிபடுறாரு, ஒரு தண்டனை தான் அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம எண்ணினோம் சொல்லி வசனம் சொல்லுது. இன்றைக்கும் அப்படித்தான் நம்ம இருக்கிறோம். பல ஜனங்களும் அவர் வந்து மனுஷராக பார்த்து அவர் வந்து சிலர் அடிப்படுறதுக்கு காரணம் கூட தெரியாமல் அது ஒரு வந்துட்டு தேவனால தான் அது பாதிக்கப்படுறாரு, அது ஒரு தண்டனை, அந்த மாதிரி விஷயங்கள்ல நினைக்கிறவங்க சிலர் உண்டு. ஸோ அதனால தான் சொல்லப்படுகிறது வசனம் தெளிவாக, அவர் நம்ம பாடுகளை ஏற்றுக்கொண்டார், ஆனால் நாமும் அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று நாம் எண்ணினோம். அடுத்து வந்துட்டு அஞ்சாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இந்த வசனத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் நம்முடைய பாடுகளுக்காக நம்முடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் அவர் சுமந்து தான் நொறுக்கப்படுறாரு. அந்த இடத்துல சிலுவையில நமக்காகத்தான் வந்துட்டு அந்த பாடுகளை அனுபவிச்சு காயப்படுகிறாரு. நமக்கு சமாதானத்தை கொடுக்கணுன்றக்காக அந்த ஆக்கினை அவர் ஏற்றுக்கொண்டாரு. அந்த அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இன்னைக்கும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய நாமத்தை அறிந்த எல்லா சாட்சியில கேளுங்க. அந்த சுகமளிக்கிற காரியங்கள் பல, அதை கூட என்ன பண்ணுவாங்கன்னா மீம்ஸில் ட்ரோல் பண்ணுவாங்க, இப்படியெல்லாம் நடக்குமா? ஆனால் விசுவாசிக்கிறவர்களுக்கு அது ஆகும். ஆண்டு அவருடைய தழும்புகளால் நம்ம குணமாக முடியும். ஏன்னா நம்முடைய வியாதி கஷ்டம் எல்லாத்தையும் அவர் சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். அவரை விசுவாசிக்கிறவங்க சுகப்படுத்த ஆண்டவரால் எப்பொழுதும் கூடும். அந்த எல்லா பாடலும் அந்த மனுரூபத்தை ஏற்ற ஆண்ட அவரால் கண்டிப்பாக சுகப்படுத்த முடியும். அவரோட தழும்புகளால் தான் இன்றைக்கும் டாக்டர்ஸ் கைவிட்ட பல விஷயங்களும் சுகமாக இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில கூட நான் என் சாட்சியை நான் முதல் வீடியோல பகிர்ந்திருப்பேன். நான் என்னை சிறு வயதில் என்னுடைய மூச்சு பிரச்சனை காரணமாகவும் என்னோடய பலவீனத்திலேயே நான் இயேசுன்னு சொல்லி கூப்பிட்ட, ஏசப்பான்னு சொல்லி கூப்பிட்டதான் என் உயிர் எனக்கு திரும்ப தான் நான் சாட்சி சொல்லியிருக்கிறேன் முதல் வீடியோல. அந்த மாதிரி பல சாட்சிகள் என்னுடைய இன்னும் பல பலவீனங்கள்லையும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிறது நிறைய. ஆனால் அது எல்லாத்தையும் கர்த்தர் எனக்கு மாற்றி நீக்கி அவர் ஜீவனோட வைத்திருக்கிற பல சாட்சிகள் அந்த உலகத்தில் எடுக்க முடியும். அவ்வளோ சாட்சிகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவோ பேர் வந்து பிழைத்திருக்கிறாங்க, அவருடைய நாமத்தினால சுகமடைஞ்சிருக்காங்க, குணப்படுத்த முடியாது வியாதிகள் சுகமாக இன்னைக்கு ஆண்டவர் சாட்சி நிற்கிறாங்க. அதை விசுவாசிக்கிறவர்களுக்கு கண்கள் அதை வந்து ஏற்றுக்கொள்ளும், மற்றவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நம்ம எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பித்திருந்த அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். நம்முடைய மனுஷங்களாகிய நம்ம வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய யோசித்து பாருங்க, இன்றைக்கி ஜனங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய இஷ்டமான வழிகளில் குடிப்பழக்கமோ இல்லை வேசித்தனமோ ஏதோ ஒரு பாவத்திலேயோ கொலையோ எல்லா இதுலேயும் நம்ம ஒருத்தருக்கு ஒரு மனுஷன் ஒவ்வொரு வழியில் போய் தன்னுடைய வாழ்க்கை அழிச்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த எல்லா காரியத்தையும் அவர் நமக்காக ஏற்றுக்கொண்டு மாற்றுகிறவராக இருக்கிறார். இன்றைக்கும் பல சாட்சிகள் இருக்கிறது. குடிப்பழக்கம் பாவ பழக்கத்தை விட்டு இன்றைக்கும் ஊழியம் செய்கிற ஜனங்க இருக்கிறாங்க. நீங்கள் இன்றைக்கும் கூட அதை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க ஏசப்பா உண்மையை விசுவாசித்து என் வாழ்க்கையும் என் பாவ வாழ்க்கையை மாற்றி சாபத்தையும் அவரால் மாற்றவும் நம்புன்னு சொன்னால் இன்னைக்கு அதை மாற்ற கத்த வல்லமையில இருக்கிறார். அடுத்ததாக பார்த்து சொன்னால் 7ஆம் வசனத்துல அவர் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர் கத்தரினுக்கு முன்பாக சத்தமிடாது இருக்கிற ஆட்டை போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தான்னு சொல்லப்படுது. அந்த சிலுவை நேரத்துல நீங்க யோசித்து பார்த்தீங்கன்னா வசனங்கள் அந்த புதிய வசனங்கள் ஆச்சுங்கன்னா அவர் வந்துட்டு எதிர் பேசவும் எதுவும் செய்யலை. அந்த பிசாசின் கிரியைகள் அழிப்பும் இப்படியே பொறுமையாக இருந்து பிதாவின் சித்தத்தை அவர் நிறைவேற்றி தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். அது வரைக்கும் அவர் அந்த ஆட்டை போல அடிக்கப்படுகிற பலியாக, ஏன்னா அந்த காலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவனுக்கு முன்பாக பலி செலுத்துவாங்க பாவ நிவாரணத்துக்காக. ஆனால் நம்முடைய எல்லா பாவங்களையும் சுமந்துக்கிற ஒரே ஆட்டுக்குட்டியாக அவர் தம்மை ஒப்பு கொடுத்தார். அதை குறித்து சொன்ன தீர்க்க தரிசனம் இது. அப்படியாக அவர் இருந்தார் நமக்காக. இடுக்கணிலும் நியாய தீர்ப்பிலுமிருந்து அவர் எடுக்கப்பட்டார். அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? ஜீவனுடைய தேசத்திலிருந்து அவர் கொண்டு போனார். என் ஜனத்தின் நிமித்தம் அவர் வாதிக்கப்பட்டார் என்று சொல்லி அந்த வசனங்கள் வருகிறது வரிசையா.
அப்புறம் அவர் வாயில், அவர் கொடுமையிலே அவர் வாயில் வஞ்சனை இருந்ததுன்னு சொல்லப்படுகிறது. 10ஆம் வசனத்துல கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தம் சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பாய். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். இந்த வசனங்களை பார்க்கும் பொழுது அந்த நம்முடைய கர்த்தர், அதாவது பிதாவாகிய கர்த்தர் தன்னுடைய அந்த ரூபத்தை குமாரனா கொடுக்கும் பொழுது அவரே அந்த சித்தத்தை வந்து ஒப்பு கொடுத்தனால தான், அந்த குற்ற நிவாரண பலியா தன் குமாரனை அங்கே வைத்த அந்த உடன்படிக்கையினால தான் நம்ம ரட்சிக்கப்பட்டவர்களாய் அநேக சந்ததிகள் வருகிறது. நீதிமானாய் நம்ம இன்னைக்கு ஆண்டவருடைய சந்ததி நிற்கிறோம், அதை சொல்லுகிறது. அப்படியாக வந்துட்டு கர்த்தர் சித்தமாக வாய்க்கிறது. ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து அதை நினைக்கிறோமா என்று சொல்லி நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். 12:11 வாசிங்கன்னு சொன்னால், தமது ஆத்தும வருத்தத்தின் பலன் திருப்தியார், என் தாசனாகிய நீதிபதி தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார், அவருடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். இன்னைக்கு நம்ம அநேகர் நீதிமானா இருக்கிறோம் அப்படி சொன்னால் அவருடைய ரத்தத்தினால, அவர் மீட்பினால தான். நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து நமக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுத்து சாட்சிகளாக நிற்க வச்சிருக்கிறார். அப்போ அந்த மாதிரியான ஒரு நீதிமானாய் மாற்றுவதற்கு தான் அந்த ரூபத்தை எடுத்தார். 12 அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகர் அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். இந்த வசனத்தின்படி அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றுகிறார் என்று சொல்லி அந்த பாவத்தை, அந்த மரணத்தோட பலனாகிய பாதாளத்தை அந்த இடத்துல ஊற்றி நமக்காக அந்த மரணத்தை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதனால அநேகருக்காக, அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டார், நல்லவர்களுக்காக அல்ல, அக்கிரமக்காரர்களுக்காக வேண்டிக் கொண்டு அநேகரை கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் சொன்னால் அந்த ஆத்துமாவை ரட்சிப்புக்குள்ளாய் நடத்துறதை குறித்து சொல்லக்கூடாது. இப்படியா இந்த ஏசாயா 53 இருக்கு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னு சொன்னா நம்முடைய காரியங்கள்ல நம்முடைய மனிதர்கள் ஜனங்கள்கிட்ட இயேசுவை குறித்து நம்ம சொல்லும் போதும் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு நியூஸில் எடுத்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கிறவங்க இருக்கிறாங்க, ஊழியக்காரங்களை அடித்து துரத்துறவங்க இருக்கிறாங்க, சர்ச்சை எரிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆண்டவர் எதை பற்றி சொல்ல வரோம், ஏசப்பா பற்றி எப்படிப்பட்டவர்னு சொல்ல வரோம், எப்படி ரட்சிக்கிறவர் சொல்ல வரோம், அதை கேட்பதற்கு யாருமே கூட செவி கொடுக்கறதில்ல. மதம் மாற்றுவதாக தான் நினைக்கிறாங்க. ஆனால் இது ஒரு மனமாற்றமான காரியம். அவருடைய ரட்சிப்பு எப்படிப்பட்டது, நம்மை இப்போ எதிலிருந்து ரட்சிக்கிறார் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு வசனம் இருக்குது புதிய ஏற்பாடுல பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்துல அதுல 16வது வசனம் ஒன்று இருக்கிறது. அதை வாசிக்கிறேன் கேளுங்க. அன்றியும் தேவபக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மையுள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதியுள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவதூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே எடுத்துக் கொள்ளப்பட்டார். இது தேவ ரகசியம் என்று சொல்லப்படுகிறது. தேவபக்திக்குரிய ரகசியம் என்னன்னா, அவர் தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். நம்முடைய தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று சொல்லும்போது அந்த மனித அவதாரத்தை குறிக்கிறது. அவர் வெளிப்பட்டு ஆவியிலே நீதியுள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவதூதர்களால் காணப்பட்டார், புறஜாதி இடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்தில் விசுவாசிக்கப்பட்டார்.
மகிமையில் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்படியா என்ன சொல்லப்படும் வசனத்துல அவர் மாம்சத்துல வருகிற காரணம், ஏன்னா அவர் ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்தவர், நமக்காக மனுஷ சாயலாக வந்து அந்த ஆதாம் என்று சொல்லப்படுகிற அந்த மனுஷன், நான் முன்னாடி வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன், அந்த மனுஷன் ஒரு மனுஷன் செய்த பாவத்தின் விளைவை மனுரூபமாகவே எடுத்து அவர் அதை தீர்க்கிறதை பார்க்க முடியும். எல்லாருக்கும் உலகத்திலே அவர் விசுவாசிக்கப்பட்டவராக மகிமையிலே எடுத்துக்கொள்ளப்பட்டவராக இருக்கிறார் சொல்லி வசனம் சொல்லுது. அப்போ இன்னைக்கு நீங்க சிந்திச்சு பாருங்க, நம்முடைய தேவன் மனிதரல்ல, மனித அவதாரம் எடுத்து மூன்றாம் நாள் உயிரோடு இருந்த தேவன். அப்படிப்பட்ட தேவனை நம்ம ஆராதித்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கும் இருக்கிறார், இனியும் அவர் வருவார். அவருடைய இரண்டாம் வருகைக்கு நம்ம ஆயத்தப்படுத்துறதுக்காக தான் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆண்டவர் வந்துட்டு நம்மளை இன்னும் பரிசுத்தப்படுத்தி எல்லா ஜனங்களுக்கும் அந்த ரட்சிப்பு சொல்லுகிறார். ஏன்னா பாவம் செஞ்சுட்டு வந்துட்டு ஒரு மனுஷன் மரணத்துக்கு உட்பட, ஏன்னா எல்லா மனுஷன் வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நாள் மரணம் வரும். அந்த மரணத்தின் முடிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொர்க்கமா நரகம் என்பது உண்மைதான். எல்லா சபைகளும் ஒற்றுக்கொள்கிறது. பரலோக ராஜ்யம்ன்றத உண்மை, பாதாளம் இருக்கிறது உண்மை. அப்போ நம்ம எந்த இடத்துக்கு போகணும்? அவரே வழியும் சத்திய ஜீவனுமாக இருக்கிறார் ஏசப்பா. அப்போ அவரை நம்பி பரிசுத்தமாக போகிறவங்க கண்டிப்பாக பரலோகம் போவாங்க. இல்லை சொன்னால் பாதாளத்தில் அழிவுள்ள ஒரு காரியம், அது நித்தியமான ஒரு அழிவு. அந்த இடத்துல நெருப்பு அக்கினி எல்லாம் எரியும். ஆனால் வந்துட்டு அந்த ஆத்மா வலி உணர்வு தவிர சாகாது. ஸோ இப்படிப்பட்ட வழிகளும் கூட அதில் இருக்குது. அதனால தான் ஆண்டவர் நம்ம அதெல்லாம் மீட்டு, அந்த சாத்தானோட வழியில் மீட்டு ஆண்டவர் நம்மளை வந்துட்டு பரலோகத்தில் வைக்கணும்னு ஆசைப்படுகிறார். அதுக்கு நம்ம ஆயத்தப்பட வேண்டும். ஆனால் ஏசாயா 51:12 நாம் வாச்சோன்னு சொன்னால் அதிலே சொல்லப்படுகிறது, ஏசப்பா வந்து சாக போகிற மனுஷனை ரட்சிக்கிறார் அப்படி சொல்லப்படுகிறது. அப்போ அவர் மனுஷர்கள் அழிந்து போவதை விரும்பலை, எல்லாத்தையும் பரலோக ராஜ்யத்துக்கென்று ரட்சித்துக் கொள்கிறார். நம்மை வந்துட்டு பரலோக ராஜ்யம் சேர்ப்பதே வந்து ஆண்டவருக்கு ஒரு முக்கியமான காரியம். அந்த ரட்சிப்பே வந்துட்டு அவர் அதற்காக தன்னுடைய ஜீவனையும் கொடுத்தார், கடைசி தாழ்த்தி மீட்டு கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் கூட வசனம் சொல்லுகிறது. நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது, அங்கிருந்து நம்முடைய கர்த்தராகிய Jesus Christ காத்திருக்கிறோம் சொல்லப்படுகிறது. அவர் நம்ம பரலோக ராஜ்யத்தை அழைத்து கொண்டு போகிறதுக்கு இரண்டாம் வருகையிலும் ரகசியத்தில் வருவார்னு சொல்லப்படுகிறது. இது எல்லாமே வேதத்தில் இருக்கிறது. ஒரு நாள் நம்ம விவரமாக பார்ப்போம். இதே சமயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பலர் கேட்குற கேள்வி, ஆண்டவர் ஏன் என்ன வருகிற வருகிறா சொல்றீங்க, எங்கே என்ன அவர் வருவதேன்னு சொல்லி சிலர் சொல்லுவாங்க. அதுக்கும் வசனங்கள் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் வேதத்தில் இருக்கு. அந்த ரீசனுக்காக சொல்லப்படுகிறது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது 2 பேதுரு 3ஆம் அதிகாரத்தில் 8-9 வாசிங்கன்னா, பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் 1000 வருஷம் போலவும் 1000 வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்று இருக்கிறது என்கிற இந்த காரியத்தை அறியாதிருக்க வேண்டாம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறார். அப்போ ஆண்டவர் வந்து தாமதமாக இருக்கிற வரார் அப்படி சொன்னால் அவர் தன்னுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாகவில்லை. எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படணும், மனம் திரும்பணும், பாவத்தை நீங்கணும், அவங்க எல்லாம் பரலோக ராஜ்யத்தை சேர்க்கணும் என்பதே ஆண்டவர் நமக்கு கொடுக்குற கிருபை. அவர் நமக்காக 1 யோவான் 2:25 நித்திய ஜீவனை அளிப்பதே நமக்கு அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் என்று வசனம் சொல்கிறது. அந்த நித்திய வாழ்வுக்காக மாத்திரம்தான் ஆண்டவர் வந்து நமக்காக பொறுமையாக தாமதிக்கிறார் தனது வருகையில. இல்லை என்று சொன்னால் அவருடைய வருகை திடீர்னு வருது சொன்னால் நம்ம எல்லாருமே பரலோக ராஜ்யத்தில் இருப்போமா இல்லை பாதாளத்தில் இருப்போமா என்று சொல்வது நமக்கு ஒரு கேள்விக்குறிதான். அதனால் அப்படிப்பட்ட ஒரு முழுமையான ரட்சிப்புக்குள்ளாக போகுது அந்த கிறிஸ்தவ வாழ்க்கை. அது வந்து மதம் மாற்றுகிற வாழ்க்கை அல்ல, மனம் மாறுகிற வாழ்க்கை. இன்றைக்கும் போய் என்னைக்காவது பிரசங்களை தடுக்கிற, ஊழியங்களை தடுக்கிற அவங்க ஒரு தடவையாவது என்ன சொல்ல வராங்கன்றதை ஒரு டைம் கேட்டால் போதும், அவங்க வாழ்க்கையில் அதை உணர்ந்து கொள்ளுவாங்க. ஆனால் இன்னமும் இந்த உலகத்தில் எப்பவும் சொல்வது போல தான், உண்மைக்கு மட்டும்தான் என்றைக்குமே இந்த உலகத்தில் எதிர்ப்பு இருக்கும். ஏன்னு சொன்னால் நீங்கள் இன்னும் இந்த வசனங்களெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏசாயா 45:22 வாசிங்கன்னு சொன்னால், என்னை நோக்கி பாருங்கள் அப்பொழுது வந்துட்டு ரட்சிப்படைவீர்கள் கூட வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய சிலுவை பாடல் குத்துனீங்கன்னா புதிய ஏற்பாடுல வாசிங்கன்னு சொன்னால் அவர் வந்துட்டு கள்ளர்கள் மத்தியில் இருவர் கள்ளர் மத்தியில் அவர் சிலுவையில் அறைவது எல்லாமே சொல்லப்பட்டிருக்கும். அதில் கடைசியில் அவர் தன்னுடைய ஜீவனை கொடுத்ததுக்கப்புறம் அதில் ஒரு போர் சேவகன் அவருடைய விழா எலும்பில் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மரணிச்சுக்கிட்டாங்களா இல்லைன்னு செக் பண்ணுறதுக்காக அந்த காலெலும்பு முறிப்பாங்க. ஆனால் அந்த காலெலும்பு முறிக்கும் ஆண்டவர் மரணித்து விட்டதுனால சரி விழா எலும்பில் குற்றும் பொழுது அங்கே ரத்தமும் தண்ணீர் வெளிப்படுகிறது. அங்கே இருக்க போர் சேவன் வந்துட்டு கண்கள் அதை பட்டு அவனுடைய ரொம்ப நாளுக்கு அந்த வியாதி குணமாறதே வரலாறு சொல்லுது. அதே போல் இந்த வசனங்கள் பைபிளில் வந்துட்டு யோவான் 19 34, 36, 37 வாசிங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆனால் அந்த போர் சேவன் கொடுக்குற சாட்சி மெய்யா இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இன்னும் எத்தனையோ சாட்சிகளை அடுக்கி கொண்டு போகலாம் ஆண்டவருடைய ரட்சிப்பை குறித்து. இன்னைக்கு நம்ம நீங்கள் யாரை வந்துட்டு நம்ம வந்துட்டு ரட்சகராக வைத்திருக்கிறோம்? நீ நம்ம தான் அதை முடிவெடுக்கணும். ஏன்னு சொன்னால் எல்லாரும் வந்துட்டு நானும் இந்த குடும்பத்திலேருந்து வந்தவன் தான், நானும் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரை பற்றி சொல்கிறேன்னு சொன்னால் அந்த அளவுக்கு ஆண்டவருக்குள்ளாக ஒரு ஜீவன் பெற்று உண்மையான தெய்வம் நம்முடைய ஆளுகிறவர், நமக்கு ரட்சிக்கிறவர், நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறவர் என்று சொல்லி உணர்ந்தனால தான் இன்றைக்கி நான் வந்து ஆண்டவரை பற்றி சொல்லி கொண்டு இருக்கிறேன். இதை மற்ற ஜனங்க எல்லாரும் அறிந்து கொள்ளணும், உண்மையான தெய்வம் யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக மாத்திரம்தான். கடைசி காலமாக இருக்கிறது. ஆண்டவருடைய வசனத்தின்படி அவருடைய இரண்டாவது முன்பாக பூமி எதிர்ச்சிகள், உலக கொள்ளை நோய்கள், உலகம் தழுவி இதெல்லாம் நடக்கும், இதுவரைக்கும் உலகத்தில் நடக்காத விஷயங்கள்லாம் நடக்கும்னு சொல்லி ஆண்டவர் வசனம் சொல்லப்படுகிறது. அப்படியான பல விஷயங்கள் இன்னைக்கு நீங்கள் நியூஸ்லேயே பார்க்குறீங்க, போர் செய்திகளை பார்க்குறீங்க, இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூமி அதிர்ச்சி பல இடத்துல பார்க்குறோம், மியான்மர் இந்த மாதிரி விஷயங்கள்ல. அதே உலகத்தில் கொலை நோயை கொரோனாவை பார்த்துருக்குறோம். இன்னும் நம்ம பைபிளில் வந்துட்டு அவருடைய வரைக்கும் ரத்த நிலவை பார்க்குறோம். பல விஷயங்கள் நான் முன்னாடி பல வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்னைக்கு நிறைவேறி கொண்டு வருகிறது. அப்போ ஆண்டவருடைய வரைக்கும் நம்ம எப்படி தயாரானு பாருங்கள். இன்னும் நம்ம ஆழம் போனால் இந்த ரீசன்ட் டைம்ஸில் வந்துட்டு நம்ம கடல் வாழ் உயிரினங்கள் கூட இதுவரை காணாத ஸ்பீசிஸ் எல்லாம் வெளியே வந்தது பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் லிவியாத்தான் பற்றி பைபிள் ரெஃபரன்ஸ் எடுத்து சொல்வதை பார்க்குறோம். அப்போ இந்த கடைசி காலம் நெருங்கிருச்சு. அவரை பற்றி சொல்கிறதுக்கு அநேக உண்மைகள் வெளியே வருதுன்னா அப்போ நம்ம ஆயத்தமாகணும். ஒரு முறையாவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஏதோ ஒரு பிரச்சனை, வியாதி, கஷ்டம், ஏதோ ஒரு சூழ்நிலையில் இயேசுன்ற அந்த நாமத்தை சொல்லி கூப்பிட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ரட்சிப்பை கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதைத்தான் எதிர்பார்த்து நம்ம வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஆண்டோடைய நாமத்தை மகிமைப்படுத்த சொல்லுகிறோம். அதை நீங்கள் அந்த காது கொடுத்து கேட்கறதுக்கு நீங்கள் Good Friday ல ஆண்டவர் நமக்காக தான் மரித்திருக்கிறார். நமக்காக அவரை நம்பி நம்ம ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய பாவ வாழ்க்கை, பழைய மனுஷ வாழ்க்கை அப்படியே சிலுவையில் மறிக்கப்பட்டது போல மரித்து மூன்றாம் நாள் அவர் நமக்காக இருந்தது போல நம்முடைய புது வாழ்க்கையும் புது மனுஷனையும் நம்ம எழும்புவோம். புது மனுஷனை எழும்புவோம். பழையவைகள் இருக்காது. ஆண்டவர் நமக்காக மாற்றி அவருடைய ராஜ்யத்துக்கென்று வைத்துக் கொள்வார். ஏன்னா இன்றைக்கி நம்ம யோசித்து பாருங்கள், எப்போ மரணம் வருது சொல்லவே முடியாது. அந்த மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது, அதை நாம் மறந்து விடக்கூடாது. அது உண்மையாக எடுத்து சொல்வது சத்திய வேதமாகிய பைபிள் மட்டும்தான். நீங்கள் அதை உணர்ந்து கொண்டவங்களா இன்றைக்கி நம்புறவங்களா இருக்க வேண்டும். ஏன்னா என்ன நீங்கள் ஆழம் போனால் சாத்தானிஸ்ட் சொல்லப்படுகிறவங்க, ஆண்டவரை நம்பாதவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பைபிளை வந்து திசை திருப்பினா அவங்களும் கூட தன்னுடைய மரண நேரத்தில் நான் வந்துட்டு தவறு செய்துட்டேன், சாத்தானுக்கு துணை போயிட்டேன், பாதாளத்துக்கு இழுத்து கொண்டு போகிறாங்க கதர்கனதை கூட கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தா நீங்கள் பல விஷயம் பார்க்க முடியும். சாத்தானிஸ்ட் லாஸ்ட் வேர்ட்ஸ்ன்னு சொல்லி நீங்கள் சிந்திக்க வேண்டியது நீங்கள் தான். நம்முடைய வாழ்க்கை முடிவு ஆண்டவர் கரத்திலிருந்து கொடுக்கப்பட்ட பரலோக ராஜ்யம் அடைவதாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை முழுவதும் பரிசுத்தமாக இருக்கணும். பாவத்தில் வாழ்ந்து அந்த சாபத்தில் வாழ்ந்து குடும்பங்கள் அது போகிறது. இது காரணம். இதை எல்லாம் நம்ம வந்துட்டு பல விஷயங்களை தேடி போவாங்க உலக மக்கள். ஆனால் வேதத்தை சொல்லுகிறது அவரை தேடும்போது அந்த வழிதான் ரட்சிப்பு நமக்கு அப்படியா இருக்கிறது. இன்னொரு விஷயங்களை மட்டும் சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். இந்த விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்துட்டு உங்களுடைய ரட்சிப்புக்காக அந்த விசுவாசத்துக்காக சொல்லுகிறேன். ஏன்னு சொன்னால் இன்னைக்கு பல மனுஷங்களும் செய்கிற காரியம் தன்னை ரட்சிக்கிற ஒரு தெய்வத்தை எப்படி பார்க்குறாங்க அப்படின்றத குறித்து ஏசாயா 44 பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் அந்த அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 13லேருந்து வாசிக்கும்போது தச்ச நூல் பிடித்து மற்ற பல மரத்துக்கு குறி போட்டு அதனால் உருப்படுத்தி மனுஷ சாயலாக மனுஷ ரூபத்தின்படி உருவாக்குகிறான், அதை கோவிலிலே நாட்டு வைக்கிறான்னு சொல்லப்படுது. அதுக்கு கீழே நீங்கள் வரிசை வாசிக்கும் பொழுது மனுஷனுக்கு அவைகள் அடுப்புக்காகும் போது அவன் அவைகளை எடுத்து குளிர்காய்கிறான், நெருப்பையும் மூட்டி அப்பமும் சுடுகிறான், அதனால் ஒரு தெய்வத்தையும் உண்டு பண்ணி அதை பணிந்து கொள்கிறான், ஒரு விக்கிரத்தை அதனால் செய்து அதை வணங்குகிறான், அதில் ஒரு துண்டு அடுப்பில் எரிக்கிறான், ஒரு துண்டினால் இறைச்சியை சமைத்து புசித்து பொரியலை பொரித்து திருப்தியாகி குளிர் காய்ந்து அனலானேன் நெருப்பை கண்டு என்று சொல்லி அதில் மீதியான துண்டை எடுத்து தனக்கு விக்கிரமாக செய்து அதற்கு முன் விழுந்து அதை வணங்கி, நீ என் தெய்வம், என்னை ரட்சிக்க வேண்டும் என்று அதை நோக்கி மன்றாடுகிறான். இன்னைக்கு கூட நம்மளை காப்பாற்றுற தெய்வம் யார் என்பதை நம்ம மறந்து இப்படிப்பட்ட சொரூபங்களை வந்துட்டு வைக்கிறவங்களும் சிலர் இருக்கிறாங்க. நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் தான் உண்மையான தெய்வம். அதை நீங்கள் நம்ப வேண்டும். ஏன்னா இந்த வசனம் சொல்லுவது போல தான் நம்ம தான் நமக்கு வந்துட்டு நமக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிற காரியங்களை வச்சு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். உண்மையான தெய்வம் நம்மை காப்பாற்றுவது ஜீவனுள்ள தெய்வமாக மட்டும்தான் இருக்க முடியும். அவர் நாமத்தை சொல்லும்போது கண்டிப்பாக பதில் வரும். அதை விட்டு இந்த வசனத்தை சொல்லுவதுபடி தான் ஒரு மரத்தினால ஒரு சுரூபத்தை உருவாக்கி அந்த சொரூபத்தை நிறுத்தி அதையே நம்ம அவங்க வந்துட்டு அடுப்புக்காகவும் வைக்கிறாங்க. அதே விஷயத்தை நிறுத்தி அதையே என்னை காத்துக்கொள்னு சொல்லி என்னை ரட்சித்துக்கொள் தெய்வமாக வணங்குறாங்க. ஸோ இந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தருக்கு முன்பாக நம்ம கொண்டு வரும் பொழுது அவர் நியாயத்திற்கராக இருக்கிறார். ஆகையினால நம்ம தான் முடிவெடுக்க வேண்டும். உண்மையான தெய்வம் எப்படிப்பட்டவர், எப்படி ரட்சிக்கிறவர் என்பதை நம்ம தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கும் கூட நீங்கள் உங்களை இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற நீங்களும் ஒரு விஷயம் சிந்திச்சு பாருங்கள். இந்த வசனங்கள்லாம் வைத்து சிந்தித்து பாருங்கள். நம்மளை ரட்சிக்கிறவர் யார், உண்மையான தெய்வம் யார், அதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இந்த வசனங்களை வைத்து நம்மளை காக்கிற தெய்வம் உண்மையான தெய்வமா, இல்லை ஒரு நம்ம இதை வணங்குகிறோமா, இல்லை ஒரு ஜீவனுள்ள தேவனை தான் வணங்குகிறோமா? வசனம் சொல்லுகிறது கர்த்தர் உண்மையான தேவன், ஒரு ஜீவனுள்ள தேவன் என்று சொல்லி, ஜீவனுள்ள தேவன் நம்மளை காக்கிற தேவன் யார் என்பது எடுக்கிற முடிவு உங்கள் கரத்தில் இருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ரட்சிப்பார். அவர் தான் வழி, சத்தியமா, ஜீவனை ரட்சிப்பார். உங்கள் அவரிடத்துல நீங்கள் வரும்பொழுது தான் ஜீவன், சுக, பலன், ஆசீர்வாதங்கள், சாபத்து கட்ட வழி எல்லாம் மாறும். இது எல்லாமே இன்றைக்கு நீங்கள் தேடுகிற எல்லா சினிமா கூட எல்லா இடத்துலையும் இயேசுவால் ரட்சிக்கப்பட்டு அதை அனுபவித்து சாட்சி சொல்கிற அநேகர் இருக்கிறாங்க. அதே போல் நீங்களும் சாட்சியை விளக்க வேண்டும் என்று இந்த புனித வெளியில் நம்ம அந்த நாளினை கொண்டு சொல்லுகிறோம். நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற நீங்களும் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நாமத்தினால அவரை தேடி ரட்சிப்படைய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் சொல்லுகிறோம். நீங்களும் உங்கள் வாழ்க்கையோட ஒரு நிலையில அதை சிந்திச்சு பாருங்க, நம்மளை ரட்சிக்கிறவர் யார் என்று சொல்லி. அப்படி கேட்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில மாற்றத்தை காண்பீங்க. என்னை போல பலர் போல சாட்சிகளாக வருவீங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக இதை இதோடு விட்டு விடாதபடிக்கு உங்கள் வாழ்க்கையில் அதை முயற்சி செய்ய பார்க்க முடியாய் இயேசு நாமத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ முழுமையாக பார்த்தவர்கள் கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள நம்புகிறேன். இயேசு நாமத்தால் மறுபடியும் புனித வாழ்த்துக்கு தெரிவித்துக் கொண்டு உங்களை நீங்கள் அதை நினைப்பேன் என்று சொல்லி நான் உங்கள் நம்பிக்கையை விட்டு சொல்கிறேன். ஆமீன்.